Hello friends, welcome to Kalvi T V. இந்த எபிசோடில் நம்ம எத்திக்ஸ் தான் கண்டினியூ பண்ண போகிறோம். எத்திக்ஸில் லாஸ்ட்டு எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆட்டிடியூடில் மாரல் ஆட்டிடியூட் பற்றி வந்து பார்த்துருந்தோம். இதில் ஒரு புது வகையான ஆட்டிடியூட் பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சிலபஸில் moral attitude and political attitude அப்படிங்கிற மாதிரியான டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மோரல் ஆட்டிடியூட்னா என்ன, அது எப்படி உருவாகுது அப்படிங்கிற ஏ டு செட் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் பற்றி நம்ம பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் பற்றின டாபிக் வந்து பார்க்க போகிறோம். இதில் பேசிக்காக பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட்னா என்ன, இது எப் இது எப்படி உருவாகுது, எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, இதோடைய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஏ டு Z விஷயங்களையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது என்னென்னா refers to an individual's outlook, belief and sentiment regarding political ideologies, policies, institution and figure. So political ஆட்டிடியூட்னா என்னென்னா இது வந்து ஒரு அரசியல் சம்மந்தமான விஷயங்கள். அரசியல் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அரசியல் கட்சிகள் இருக்குது, அதே மாதிரி அரசியலில் நிறைய ஐடியாலஜிஸ் இருக்குது. இந்த மாதிரி அரசியல் சம்மந்தமான ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், அது மேலே நம்மளுடைய ஒப்பீனியன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் என்ன இந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது. ஸோ அரசியல் மனப்பான்மை என்பது அரசியல் சித்தாந்தங்கள், கொள்கைகள், நிறுவனங்கள் மற்றும் பிரமுகர்கள் குறித்து ஒரு தனி நபரின் கண்ணோட்டம், நம்பிக்கை மற்றும் உணர்வை குறிக்கிறது. ஸோ புரிஞ்சுதா பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது என்ன? நான் வந்து ஒரு அரசியல் கட்சி மேலேயோ இல்லை அரசியல் கட்சி மேலே கட்சியோடைய ஒரு ஐடியாலஜி, அவங்களுடைய சித்தாந்தத்து மேலேயோ இல்லை அவங்களுடைய கொள்வு கொள்கைகள் மேலேயோ இல்லை அந்த அரசியல் கட்சியுடைய தலைவர் மேலேயோ நான் எந்த மாதிரியான ஒப்பீனியன் வந்து வச்சுருக்கேன், அதை நான் என்ன கண்ணோட்டத்தோட நான் பார்க்குறேன் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னென்னா பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது. இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த ஒரு விஷயம். It encompasses a spectrum of opinion on governance, policy, implementation and social concern with the public domain. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது பொது தளத்தில் நிர்வாகம், கொள்கை கொள்கை செயல்படுத்துதல் மற்றும் சமூக பிரச்சனைகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கியது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அர நம்மளுடைய அரசியல் சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே, ஒரு அரசாங்கம் எப்படி இயங்குது, எப்படி வந்து அவங்க ஒரு ஒரு சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க, எப்படி வந்து ஒரு கொள்கை வந்து கொண்டு வர்றாங்க, அதே மாதிரி சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன இருக்குது அப்படிங்கிற இந்த எல்லா விஷயங்கள் சம்மந்தமும் நம்ம அவருடைய தாட் எப்படி இருக்குது, நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து இதில் இன்க்ளூட் ஆகும். ஸோ சிம்பிளாக சொல்ல போனோம்னா பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது அரசியல் கட்சிகள் மேலே, அரசியல் தலைவர்கள் மேலே, அரசியல் கொள்கைகள் மேலே, சித்தாந்தங்கள் மேலே நம்ம என்ன மாதிரியான பார்வை வந்து வச்சுருக்கோம், நம்மளுடைய கண்ணோட்டம், நம்மளுடைய பார்வை வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்கு பேர் தானே பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிற இந்த விஷயம். பொலிட்டிக்கல் ஆட்டிடியூடை பொறுத்தவரை இந்த இந்த பாலிடிக்ஸில் சில முக்கியமான சில சித்தாந்தங்கள் இருக்குது. பாலிடிக்ஸில் சில முக்கியமான சித்தாந்தங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா, முதல்ல கன்சர்வேட்டிசம். முதல்ல கன்சர்வேட்டிசம், தமிழில் பழமைவாதம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான சித்தாந்தம் வந்து இருக்குது. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து புதுமை எதையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோ, என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இந்த மாடர்ன் ஐடியாலஜிஸில் இருக்கோ அதை வந்து இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க வந்து இந்த பழைய காலத்தில் பழங்கா பழங்காலத்தில் என்னென்ன மாதிரியான சடங்கு சம்பிரதாயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சோ அதை மட்டும்தான் வந்து இவங்க இது பண்ணுவாங்க. இப்போ புதுசாக வர்ற எவால்வ் ஆகிக்கிட்டு இருக்க விஷயத்தை எதுவுமே வந்து இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பேர் தான் என்னென்னா கன்சர்வேட்டிஸ்ட். இவங்க வந்து எந்த இவங்களுடைய அந்த அந்த ஸ்டார்டிங் பண்ணும்போது இவங்களுடைய அந்த கொள்கை கோட்பாடு எது இருந்துச்சோ அதில் தான் இருப்பாங்களே தவிர அதை எதுவுமே வந்து மாற்றிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து எதை எதுக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னா ட்ரெடிஷனுக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து பாரம்பரியம், அதே மாதிரி வந்து limited government intervention, oppose rapid change and emphasising individual responsibility and social order. இதுக்கு தான் இவங்க அதிகமான ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. எதுக்கு அப்படின்னா பாரம்பரியம் மற்றும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கத்தின் அரசாங்கத்து அரசாங்கத்தின் ரோல் வந்து ரொம்ப வரையறுக்கப்பட்டது. அரசாங்கம் வந்து மனிதர்களுடைய வேறு வேறு விஷயங்கள்ல வந்து அவங்க இன்டர்ஃபேர் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பழமையான சித்தாந்தத்தில் இருக்கவங்க தான் என்ன இந்த கன்சர்வேட்டிவ்ஸ் அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான இப்போ மாடர்ன் ட்ரெண்டில் இருக்கவங்க தான் யார் அப்படின்னா லிபரலிஸ்ட் அப்படிங்கிறவங்க. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த கன்சர்வேட்டிவ்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, பெண்கள் வந்து வேலைக்கு போகக்கூடாது, ஸோ பெண்கள் வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து கன்சர்வேட்டிவ்ஸ். ஆனால் அந்த லிபரலிஸ்ட் அப்படிங்கிறவங்க இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பெண்கள் வந்து வேலைக்கு போகலாம், பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக எல்லா விஷயங்களும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க தான் வந்து லிபரலிஸ்ட். ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன அப்படின்னா தாராளவாதம், இந்த லிபரலிசம் அப்படிங்கிறது தாராளவாதம் அப்படிங்கிறது. ஸோ இவங்க எதுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னா ஃப்ரீடம், இவங்க வந்து சுதந்திரம், தனி மனிதத்துடைய சுதந்திரம், ஈக்குவாலிட்டி, தனி மனித சமத்துவம், அடுத்து ஜஸ்டிஸ், நீதி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இவங்க இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்க சமூக சீர்திருத்தத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சமூக சீர்திருத்தம்னா சோசியல் ரிஃபார்ம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறவங்க யார் இவங்க. இந்த இந்த லிபரலிஸ்ட் இந்த லிபரலிசத்தை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ராஜா ராம் மோகன் ராய் இருக்கார் இல்லையா, அவர் இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுகள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை அடிமைப்படுத்துகிற முறை, சதி முறை, இந்த மாதிரி நிறைய முறைகள் மூலியமாக என்ன பண்ணியிருந்தாங்க, பெண்களை அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு எதிராக என்ன பண்ணார் ராஜா ராம் மோகன் ராய் வந்து குரல் கொடுக்குறாரு, பெண்களுக்கும் வந்து சுதந்திரம் இருக்குது, அவங்களே வந்து நம்ம ஈக்குவலாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கு ஆதரவாக இவர் நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. ஸோ அப்போ இந்த மாதிரி நபர்கள் இருக்காங்களே, இவங்க தான் வந்து என்ன இந்த லிபரலிசம் அப்படிங்கிற இந்த ஒரு கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. ஸோ இவங்க வந்து எதுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, ஃப்ரீடம், தனி மனிதனுடைய சுதந்திரம், அதே மாதிரி வந்து ஈக்குவாலிட்டி, தனி மனித சமத்துவம், அடுத்து ஜஸ்டிஸ், நீதி, இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து இது பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் மாற்றம் ஏற்படுறதுக்கு இவங்க ஒரு முக்கியமான காரணியாக இருப்பாங்க. இந்த மாதிரி சமூகத்தில் மாற்றம் வந்து ஏற்படணும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப எம்பாசிஸ் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ கன்சர்வேட்டிவ் அப்படிங்கிறவங்க வந்து இப்போ புதுசாக எமர்ஜ் ஆகிட்டு இருக்க அந்த எல்ஜிபிடி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, ஓ ஓரின சேர்க்கையாளர்கள், அதேமாதிரி வந்து லெஸ்பியன், கிரே, கே, டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரி எல்ஜிபிடி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு யார் சேம் செக்ஸ் மேரேஜ்க்குலாம் வந்து இந்த கன்சர்வேட்டிவ் வந்து அப்போஸ் வந்து பண்ண மாட்டாங்க. பட் இந்த லிபரலிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், அவங்களே வந்து நம்ம ஒதுக்கி வைக்கக்கூடாது, அவங்கள வந்து நம்ம தனிமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கொள்கையில் உள்ளவங்க தான் யாருன்னா லிபரலிசம், லிபரலிஸ்ட் அப்படிங்கிறவங்க. இவங்க சொசைட்டி எப்படி எவால்வ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பழமைவாதத்தில் நம்ம வந்து மாற்றிக்கணும், சமூகத்தில் ஃப்ரீக்வெண்ட்டாக சீர்திருத்தங்களும் நடந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற இதில் உள்ளவங்க தான் இவங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா reform through government and advocate for universal health care, protection of individual rights. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் அந்த அடித்தட்டு மக்கள் இருக்காங்களா, அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, ரொம்ப நலிந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்களுடைய உரிமைகளுக்கு மெயினாக குரல் கொடுக்கறது யாருன்னா இந்த லிபரலிஸ்ட் அப்படிங்கிறவங்க. ஸோ அப்போ கன்சர்விஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபிலாசபி, அதுக்கு அப்படியே நேராக எதிராக உள்ள ஒரு சித்தாந்தம் தானே இந்த லிபரலிஸ்ட் அப்படிங்கிற இந்த சித்தாந்தம். இதான் வந்து வேர்ல்டில் மெயினாக இருக்கக்கூடிய சித்தாந்தங்கள். இதுக்கு கீழே நிறைய சித்தாந்தங்கள், பட் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டகரி வந்து ரெண்டு கேட்டகரி தான். ஒன்று கன்சர்விஸ்ட் அப்படிங்கிற கேட்டகரி இருக்காங்க, அதுக்கடுத்து லிபரலிஸ்ட் அப்படிங்கிற இந்த ரெண்டு கேட்டகரி மட்டும்தான் வந்து இருக்காங்க. ஸோ இப்போது ஒரு மனிதனுக்கு அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் எப்படி வந்து அரசியல் கட்சிகள் மீதான அந்த பார்வை வந்து வருது அப்படிங்கிறதுக்கான சில காரணிகள் இருக்குது. நம்ம நான் டிஸ்கஸ் பண்ண போகிற இந்த காரணிகளை பொறுத்து தான், நான் நான் சொல்ல போகிற இந்த காரணிகளை பொறுத்து தான் ஒரு மனிதன் வந்து ஒரு அரசியல் சம்மந்தமான விஷயத்தை அணுகிறார். அது அரசியல் கட்சியாக இருக்கட்டும், இல்லை அரசியல் கட்சியுடைய தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை அரசியல் கட்சியுடைய கொள்கை கோட்பாடு, இந்த மாதிரி எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு மனிதன் நான் சொல்லக்கூடிய இந்த காரணத்தை பொறுத்து தான். இந்த காரணம் தான் என்ன பண்ணுது, அவன் ஒரு அரசியல் சம்மந்தமான விஷயத்தை எப்படி வந்து பார்க்குறான் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது இதான். ஸோ முதல்ல வந்து ஃபேமிலி, அவனுடைய குடும்பம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வந்து இது பண்ணுது. நம்ம கிராமங்களெல்லாம் பார்த்துருப்போம், கிராமங்கள்லையும் சரி இப்போ நகரங்கள்லையும் சரி, ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பம் ஃபுல்லாக அவங்களுடைய தாத்தா வந்து ஒரு பர்டிகுலர் எட் எக்ஸோ இசட் அப்படிங்கிற கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. அடுத்து அவங்களுடைய பேரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸோ இசட் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவான். அடுத்த வர ஜென்ரேஷன் வந்து அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த குடும்பத்தில் அந்த கட்சியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க அப்படின்னா அந்த கட்சியோட பெருமை, அந்த கட்சியை பற்றி நிறையா விஷயங்கள் பேசி அந்த கட்சியை பற்றின பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா பேசியிருக்கிறதுனால அது அந்த அந்த ஜென்ரேஷனில் வரக்கூடிய எல்லா குழந்தைங்களும் என்ன பண்ணும், அதே தான் அந்த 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 கட்சி மேலே ஒரு ஈர்ப்பு வந்து உண்டாயிருக்கும். ஏன்னா பெரியவங்க இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டில் அப்பாவோ தாத்தாவோ ஏதோ ஒரு பெரிய தலைவர் பற்றி ஒரு பெருமையை பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும், அந்த தலைவர் மேலே ஒரு ஈர்ப்பு ஈர்ப்பு வரும் ஈர்ப்பு வரும். அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம நம்ம அம்மாவோ அப்பாவோ இல்லை நம்மளுடைய தாத்தாவோ வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே நம்ம நம்மளும் வந்து பெரிய இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் நம்ம ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் உலகத்தில் உள்ள எல்லா அரசியல் கட்சியும் ஆல்மோஸ்ட் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி ஃபேமிலியாக தான். இப்போது ஒரு அப்பா இருக்காருன்னா அவர் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காரோ அதே தான் வந்து பையன் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான். இப்போ கன்சர்வேட்டிவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய என்டையர் ஜென்ரேஷனும் வந்து கன்சர்வேட்டிவாக தான் இருக்கும். இல்லை அவங்க வந்து லிபரலாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலி வந்து ஃபுல்லாக லிபரலாக தான் இருக்கும். ஸோ அப்போது அந்த ஃபேமிலி அப்படிங்கிறது நம்மளுடைய அந்த அரசியல் அரசியல் சம்மந்தமான பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் தீர்மானிக்கிறதுல ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ அடுத்த முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது என்ன அப்படின்னா ரிலீஜியன். ஸோ நம்மளுடைய மதம் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ இதுக்கு வந்து நம்ம குளோபல் ஜியோ பாலிட்டிக்ஸே வந்து பார்க்கலாம். ஸோ குளோபல் ஜியோ பாலிட்டிக்ஸே வந்து பார்க்கலாம். இப்போ இந்தியாவை எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்தியாவில் இந்தியாவிலேயும் பார்த்தீங்கன்னா மதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஓகே, ஸோ நமக்கு வந்து ரொம்ப பாலிடிக்ஸ்லாம் வந்து தேவை கிடையாது. ஏன் மதத்தையும் இது வந்து இது பண்ண இது பண்ணுறது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக். இதை பற்றி நீங்கள் எக்ஸாமில் எழுதுறதா இருந்தாலுமே ரொம்ப கவனமாக எழுதணும். தயவு செஞ்சு எத்திக்ஸில் நீங்கள் வந்து எந்த வித பொலிட்டிக்கல் பார்ட்டியோடைய பேரையும் கோட் பண்ணிடக்கூடாது. தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் வந்து கோட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் சும்மா சிம்பிளாக எழுதுங்க. ரீசென்ட்லி சம் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக இது பண்ணி எழுதுங்க. நீங்கள் என்ன பண்ணாதீங்க, எதையும் வந்து இது பண்ணி எழுதிடாதீங்க. எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் வந்து மென்ஷன் பண்ணி இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தான், அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தான், எக்ஸ் ஒய் இசட் பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பேரை வந்து எக்காரணத்தை கொண்டு மென்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்களுடைய ப்ரொபகேண்டா, அவங்க அவங்க வந்து மக்களை ஈர்க்கிறதுக்கு எதை பேஸ் பண்ணி தான், ரிலீஜனை பேஸ் பண்ணி தான் நம்மளாம் இந்த மதத்தவர்கள் அதனால ஒன்று கூடணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது ரிலீஜன் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ அரபில் பார்த்தீங்க அப்படின்னா அரபில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு சில இப்போ அமெரிக்காவில் ஏதோ ஒரு கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி யூ யூரோப்பில் இங் இங்கிலாந்தில் ஒரு கட்சிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அந்த மக்கள் வந்து அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு எந்த எந்த லீடர் இல்லை எந்த கட்சி வந்து அவங்களுக்கு ஃபேவராக இருப்பாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் ரிலீஜன் அப்படிங்கிறதும் வந்து முக்கியமான விஷயமா இருக்குது. அதே மாதிரி இந்த எலெக்ஷன் அப்போது நிறைய ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லையா, நிறையா அந்த வழிபாட்டு தலங்கள், அதில் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து ரிலீஜனை மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இதுக்கு தான் வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசுவாங்க. ஸோ அப்போது ஒரு மனிதனுடைய ரிலீஜன் என்ன பண்ணுது, அந்த மனிதன் வந்து அவனுடைய பொலிட்டிக்கல் வியூ வந்து இது பண்ணுது. ஓகேவா? ஸோ அடுத்து peer groups. So peer groups நம்மளுடைய நம்ம கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களுடைய அவங்க கூட நம்ம டே நிறையா தூரம் இன்ட்ராக்ட் பண்ணுறோம். நம்ம வந்து ஃபேமிலி இதெல்லாம் தாண்டி அதிகமாக வந்து ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறமா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய கொலீக்ஸ் இருக்காங்களே, இவங்க கூட தான் அதிகமான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அப்போது என்ன, நான் இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு பக்கத்தில் இருக்க ஒரு நபர் என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணார் அப்படின்னா எனக்கு ஒரு பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டியை பற்றியோ இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடரை பற்றியோ அவர் அதிகமாக சொல்கிறாரு, நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணுறாரு. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியோடைய லீடரை பற்றி இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டியை பற்றி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. அது நல்ல விஷயமோ இல்லையோ அவர் வந்து சொல்கிறார் அப்படின்னா அவருடைய பொலிட்டிக்கல் தாட் வந்து எனக்கு வந்து வந்துடும். ஏன்னா அவர் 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 எப்படி சிந்திக்கிறாரோ அதே மாதிரி என்னையும் வந்து சிந்திக்க வைக்கிறார். அப்போது நம்ம எந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி எல்லா நபரும் பேஸ் பண்ணியும் நமக்கு வந்து பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட், நம்மளுடைய இந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன். நம்ம எல்லாருமே வந்து ஸ்கூல் காலேஜஸ் போய் படிக்கிறோம் இல்லையா? இப்போ ஸ்கூலில் படிக்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போ ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை பொலிட்டிக்கல் சயின்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிக்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக கற்றுக்குறோம். இப்போது இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கோம்னு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஜெர்மனியில் ஹிட்லரை பற்றி கேட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ஹிட்லர் ஹிட் ஹிட்லர் வந்து பண்ணது தப்பு, அவர் அவரை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் வருது இல்லையா? ஏன் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஹிட்லர் வந்து பண்ணதை பற்றி நம்ம வந்து படிச்சிருக்கோம், ஹிட்லரோட ஹோலோகாஸ்ட் பற்றி, அதனால் மக்கள் வந்து எப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி படிச்சிருக்கோம். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கல்வி நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்கள் வந்து எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து சம்திங் ஏதோ ஒரு அகாடமியில் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அகாடமியில் எடுக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டி என்ன பண்ணுவார், கவர்மெண்ட்டுடைய ஒரு ஸ்கீமை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவார். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸில் இருக்கக்கூடிய ட்ராபேக்ஸ் என்ன, இல்லை அந்த கவர்மெண்ட்டுடைய ட்ராபேக்ஸ் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம டிஸ்கஸ் வந்து ஃபேக்கல்ட்டிஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது நமக்கு அதை பற்றின ஒரு புரிதல் வந்து மாறும். ஓகேங்களா? நம்ம வந்து என்ன பண்ணிருக்கலாம், ரொம்ப நாளே ரொம்ப நாளாக வந்து இந்த ஒரு ஒரு அரசியல் கட்சியோ இல்லை இந்த பொலிட்டிக்கல் லீடரோ வந்து ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம். பட் நமக்கு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் நான் பாடம் நடத்தும் போது நம்ம நமக்கு நடத்தக்கூடிய டீச்சரோ இல்லை ஃபேக்கல்ட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இந்த நபர் வந்து இப்படி இப்படிலாம் தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆயிரும், டோட்டலாக அந்த நபர் மேலே இருந்த அந்த அந்த எண்ணம் வந்து மாறிடும் இல்லையா? ஸோ அப்போ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுக்குது. அடுத்து ஆஃபீஸ், ஸோ ஒர்க் பிளேசஸ் இருக்கு இல்லையா, நம்ம நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடங்கள், அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுக்குது. முக்கியமாக வந்து ஒர்க் பிளேஸில் நம்ம சாப்பிடும் போதாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு டீ காஃபி இந்த மாதிரி சின்ன சின்ன சமயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறையா பேசுவோம். ஸோ ஆஃபீஸில் பேசக்கூடிய டாபிக் என்ன, மெயினாக பேசக்கூடிய டாபிக் வந்து பாலிடிக்ஸ் தான். ஸோ பாலிடிக்ஸ் பற்றி தான் வந்து எல்லா ஆஃபீஸ்லேயுமே நிறையா வந்து பேசுவாங்க. அதே மாதிரி ஆஃபீஸஸில் வந்து நிறைய சங்கங்கள்லாம் இருக்கும் இல்லையா, நிறைய யூனியன்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒர்க் பிளேஸ்லேயுமே வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறதை பேஸ் பண்ணி நமக்கு இந்த ஒர்க் பிளேஸுமே என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கான ஒரு பொலிட்டிக்கல் வியூ வந்து கொடுக்குது. அப்போது நமக்கு ஃபேமிலி, நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய மதம் மற்றும் நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள், அடுத்து வந்து கல்வி நிறுவனங்கள், அடுத்து நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் விஷயத்தை அணுகணும், நம்மளுடைய பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானம் வந்து பண்ணுது. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ஸ்டேட்டஸ். எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் இப்போது நீங்கள் இந்தியாவிலே எடுத்துட்டீங்க அப்படின்னா, இந்தியாவில் இல்லை உலகம் முழுக்க எங்கே எடுத்தாலும் சரி, லேபர்ஸ் இருக்காங்கல்ல, லேபரர்ஸ். ஸோ லேபரர்ஸ் வந்து ஒரு சில பார்ட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பணக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வேறு சில ஒரு பார்ட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போது உங்களுடைய பொருளாதார நிலைமை, நீங்கள் எக்கனாமிக்கலாக எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ரொம்ப பொருளாதாரத்தில் நலிந்து இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யாரெல்லாம் வந்து இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. இல்லை நான் வந்து நல்லா ஹையாக இருக்கேன், நான் வந்து ரொம்ப அதிகமாக சம்பாதிக்கிறேன், அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த லிபரல் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மாதிரி உள்ள, ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாமே வந்து பணக்காரர்களுக்கு ஃபேவர் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான பொலிட்டிக்கல் அந்த மாதிரியான பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. அப்போது உங்களுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸ், நீங்கள் வந்து மிடில் கிளாஸாக இருக்கீங்களா, இல்லை ரொம்ப நலிந்த நிலையில் இருக்கீங்களா, இல்லை நீங்கள் வந்து டாப் லெவலில் இருக்கீங்களா அப்படிங்கிற அந்த எக்கனாமிக் ஸ்டேட்டஸை பொறுத்தும் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய அந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து மாறும். ஓகே, ஸோ அடுத்து வந்து ஏஜ். ஸோ இந்த வயதை பொறுத்து நம்ம கிராமங்களில் உள்ள பாட்டிகள் ஒரு எண்பது வயது தொண்ணூறு வயது பாட்டிகிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா இன்னும் வந்து நான் வந்து எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரியான அவர் இருக்காரா என்ன அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. பட் என்ன எம்ஜிஆர் இல்லை எம்ஜிஆரோட கட்சிக்கு தான் நான் ஓட்டு போனேன் அப்படிங்கிற இன்னும் அந்த சித்தாந்தத்தில் இருக்காங்க. ஆனால் இப்போ தான் ஒருத்தவங்க இப்போ இப்போ தான் ஒரு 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 பையன் ஜென்சி ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பிறந்த பையன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு என்ன ஆகும், அவனுக்கு இந்த பழைய கட்சிகள் அந்த பழைய அரசியல்வாதிகள்லாம் பிடிக்காது. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டில் எந்த அரசியல்வாதி இருக்காங்களோ, யார் வந்து இப்போ புதுமையான கருத்துக்களை பேசுகிறாங்களோ, இப்போ ரீசெண்டாக யார் வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காங்களோ அவங்க மேலே தான் அந்த நபருக்கு அந்த பையனுக்கு வந்து ஈர்ப்பு இருக்கும். அப்போ அந்த ஏஜ் அப்படிங்கிறதும் வந்து தீர்மானிக்குது. இப்போ பழைய பழையான ஆளாக இருக்காங்க, ஒரு தொண்ணூறு வயசு இல்லை நூறு வயசு அந்த மாதிரி பல ரொம்ப வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து புது கட்சி பேர்லாம் தெரியாது, அவங்க அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ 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 ஒரு பையன் இப்போ தான் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வர்றான், அவன் இப்போ தான் வந்து ஒரு பதினெட்டு வயசு ஆகுது இருபது வயசு ஆகுது அப்படின்னா அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு வந்து பாலிடிக்ஸில் இப்போ ட்ரெண்டில் என்னென்ன இருக்குது, யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து தெரியும். அப்போது உங்களுடைய ஏஜ், உங்களுடைய வயதும் என்ன பண்ணும் அப்படின்னா வயதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு சப்போர்ட் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து முக்கியமாக சோஷியல் மீடியா.
ஸோ இன்றைக்கி முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் சம்மந்த எலெக்ஷன் சமயத்தில் பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன பண்ணுவாங்க, தேர் தே தெருக்களில் தான் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. வீடு வீடாக வந்து வீதி வீதியாக வந்து பிரச்சாரம் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இப்போது இந்த டிஜிட்டல் ஏஜில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் பார்ட்டி சோஷியல் மீடியாவை பயங்கரமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. So social media marketing use பண்ணி ஒவ்வொரு தலைவர்களும் அவங்க வந்து பில்டப் வந்து கொடுத்துக்கிறாங்க, அவங்க வந்து ப்ரொமோட் வந்து பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் முன்னாடியே அரசியல் கட்சிகள் வந்து டிவி மட்டும் தான் வச்சுருப்பாங்க. அரசியல் கட்சிகள் வந்து டிவியோ இல்லை நியூஸ் பேப்பரோ வச்சுருப்பாங்க. பட் இப்போது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் என்ன இருக்குது, IT wing வந்து இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே வந்து IT wing இருக்குது. ஸோ அந்த IT wing use பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எதிர்கட்சிகளை தாக்குறதுக்காகவும் அதே மாதிரி அந்த கட்சியுடைய தலைவர்களை பற்றி பெருமிதமாக பேசுறதுக்காகவும் இந்த ஐடி விங்கை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இன்றைக்கி வந்து ஐடி விங்கு அந்த மாதிரி இந்த அமெரிக்காவுடைய ரெண்டாயிரத்தி அமெரிக்காவுடைய போன தேர்தல் ஜோ பைடனுக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து வந்தார் இல்லையா, அந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்தலில் அமெரிக்காவுடைய அந்த இதை வந்து ரஷ்யா ரஷ்யா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபேஸ்புக்கில் வந்து டேட்டாவை வந்து கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா அப்படிங்கிற ஒரு ஒரு நிறுவனம் வந்து வாங்கி நிறைய விஷயங்கள் மக்களுடைய, இப்போ நான் வந்து ஒரு பர்டிகுலர் பொலிட்டிக்கல் லீடர் எனக்கு பிடிக்கும், ஓகேவா, ஒரு பொலிட்டிக்கல் லீடர் எனக்கு பிடிக்கும், நான் சின்ன வயசுலேருந்து அவரை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது என்ன என்னை வந்து என்ன பண்ணிடுவாங்க, சோஷியல் மீடியா கம்பெனிஸ் கண்டுபிடிச்சிடும். ஓகே, இவருக்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் லீடர் தான் பிடிக்குது, இதை வந்து இந்த பொலிட்டிக்கல் லீடரை இப்போ இந்த நபர் வந்து வெறுக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பொலிட்டிக்கல் லீடரை பற்றி நெகட்டிவான நியூஸஸ் எல்லாமே அவர் வந்து இந்த தப்பு பண்ணியிருக்காரு, அந்த தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு எந்த பொலிட்டிக்கல் லீடர் பிடிக்குமோ அந்த பொலிட்டிக்கல் லீடர் சம்மந்தமான நெகட்டிவான நியூஸஸே வந்து என்கிட்ட தள்ளி விட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சமயங்களில் இந்த மாதிரியான சமயங்கள் என்ன ஆகும் அப்படின்னா நான் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே நான் ஒரு லிமிட்டுக்கு மேலே என்ன பண்ணுவேன், ஆஹா இவர் வந்து கெட்டவர் போல அப்படிங்கிற மாதிரியான என்னோட கண்ணோட்டத்தையே மாற்றிடுவாங்க. அப்போ அந்த சோஷியல் மீடியா அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் சோஷியல் மீடியா அப்படிங்கிறதும் நம்மளுடைய அந்த அரசி அரசியல் கண்ணோட்டம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முக்கியமாக தீர்மானம் பண்ணுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மோரல் ஆட்டிடியூட், நம்ம போன செஷனில் பார்த்தோம் இல்லையா மோரல் ஆட்டிடியூட்னு சொல்லிட்டு, அந்த மோரல் ஆட்டிடியூட் எனக்குன்னு அஸ் இண்டிவிஜுவலாக எனக்குன்னு சில தார்மீகமான விஷயங்கள் இருக்கும் இல்லையா, எனக்குன்னு சில சில பண்புகள் இருக்கும், சில குணங்கள் இருக்கும். அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவேன், நான் வந்து பொலிட்டிக்கல் க அரசியல் கட்சிகள் மேலே என்னோட ஒப்பீனியனை வந்து நான் வைப்பேன். இப்போது என் என்னுடைய என் என்னோட எக்கனாமிக் பாலிசி இல்லை என்னோட இது வந்து எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களையும் வந்து கம்யூனல் லைனில் எல்லா மக்களையும் வந்து பார்த்தீங்க எந்த மக்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனல் இல்லை ஜாதி அடிப்படையிலோ இல்லை மதத்தின் அடிப்படையிலோ பிளவுபடுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன் அப்படின்னா நான் வந்து அந்த மாதிரி பண்ணுற ஒரு அரசியல் கட்சியை விரும்ப மாட்டேன். எந்த அரசியல் கட்சி வந்து ஜாதியின் அடிப்படையிலையோ இல்லை மதத்தின் அடிப்படையிலையோ வந்து சமூகத்தை பிளவுபடுத்தும் அந்த அரசியல் கட்சியை நான் நான் இது பண்ண மாட்டேன். அப்போது என்னோட விழுமியங்கள் என்ன, என்னோட அந்த வேல்யூஸ் என்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் வந்து மக்களுக்கு இது வந்து பண்ணுவேன். நான் வந்து என்னோட அந்த அரசியல் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட்டை நான் வந்து இது பண்ணிப்பேன். ஸோ அடுத்து ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டர். ஸோ அடுத்து ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டர் அப்படிங்கிறத பொறுத்தவரை என்ன அப்படின்னா இப்போ பிரிட்டிஷ் நம்மளை வந்து ஆட்சி பண்ணியிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இஸ்ரேலியல் இஸ்ரேலிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட போயிட்டு உங்களுக்கு ஜெர்மனியை பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜெர்மனி என்ன பண்ணியிருக்கு, அவங்களுக்கு நிறைய அநீதி வந்து இழைச்சிருக்கு. குறிப்பாக ஹிட்லர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு நிறைய அநீதி வந்து இழைச்சிருக்காரு.
அதே மாதிரி இப்போ நம்ம வந்து பிரிட்டனை பற்றி கேட்டோம்னா பிரிட்டன் வந்து நமக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பிரிட்டன் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இந்தியாவிலேருந்து நிறையா வளங்களை அங்கே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்போது இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியை பொறுத்தும், அந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டரை பொறுத்தும், வரலாற்று சம்மந்தமான விஷயங்களை பொறுத்தும் நம்மளுடைய பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து மாறும். வரலாறுல வரலாற்று எடுக்க நமக்கு யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தும் நமக்கு வந்து அந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து மாறும். அடுத்து ஜாகிரபிக்கல் ஃபேக்டர், ஸோ புவியியல் ஃபேக்டர். இப்போ ரெண்டு நாடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, அந்த ரெண்டு நாடுக்கு இடையில ஏதோ நிலத்தகராறோ சம்திங் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து இதாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரீஜனில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து வச்சுப்பாங்க. ஸோ அப்போ இந்த விஷயங்கள் தான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு அவனுடைய அவனுடைய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிலேயே பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கோ இல்லை அவன் வந்து பொலிட்டிக்கல் லீடர் மேலே எப்படி என்ன மாதிரியான அபிப்பிராயம் வைக்கிறான் அப்படிங்கிறத இந்த விஷயம்தான் வந்து முடிவு பண்ணுது. ஸோ இதான் வந்து ஃபேக்டர் இன்ஃப்ளூயன்சிங் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட். ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுடைய பொலிட்டிக்கல் ஆட்டிடியூடை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் இதெல்லாம் தான். இது எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் எக்ஸாமில் வந்து disco discuss about the factor influencing political attitude அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட்னா என்ன அப்படிங்கிறத ஒரு ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இது எல்லாமே எழுதணும். மறக்காமல் எத்திக்ஸை பொறுத்தவரை எக்ஸாம்பிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்திக்ஸில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸாம்பிள் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ஆன்சர் வந்து அட்ராக்டிவாகவும் கேட்சியாகவும் இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு எக்ஸாம்பிள்ஸ் கொடுங்க. ஓகே, ஸோ அடுத்து நம்ம இப்போ இந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட்லேயே வந்து நமக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நெகட்டிவ் ஆட்டிடியூட் ரெண்டு ரெண்டு இருக்குது. ஸோ பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட்லேயே நமக்கு வந்து பாசிட்டிவ் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி நெகட்டிவ் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. இது ரெண்டுக்குமான வேறுபாடுகள் என்ன? ஸோ பாசிட்டிவ் பாசிட்டிவ் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட்னா என்ன, அதே மாதிரி நெகட்டிவ் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட்னா என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாசிட்டிவை பொறுத்தவரை இது என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தமான விஷயம். நமக்கு வந்து அரசியல் சம்மந்தமான பேச பேசப்பட்டாலே அரசியல் சம்மந்தமான விஷயங்கள் பேசணும்னா நம்ம வந்து குஷி ஆகும் இல்லையா, நம்ம வந்து அப்படியே ரொம்ப ஒரு ஒரு எந்து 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 ஆகும்ல. ஸோ அதுக்கு பேர் தான் என்னென்னா இந்த இது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இதோடைய அந்த பாசிட்டிவ் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது இந்த அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசினாலே அதை அதை பற்றி கேட்டாலும் என்ன ஆகும், நம்ம வந்து எந்து வாரது, நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல அரசியல் பற்றி நல்ல ஒரு அரசியல்னாலே ஒரு நல்லதான், அரசியல் சாக்கடை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அரசியல் அப்படிங்கிறது ஒரு நல்ல இதுதான் அப்படிங்கிற மாதிரி அரசியல் பற்றி நம்மளுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் வந்து இந்த விஷயம். அதே இது எனக்கு அரசியல் சார்ந்து நெகட்டிவாக இருந்தேன் அப்படின்னா நான் எப்படி இருப்பேன், எனக்கு வந்து அரசியலை பிடிக்காது, அரசியல் பற்றி பேசினாலே நான் வந்து கடுப்பாயிருவேன், அரசியல் பற்றி பேசக்கூடிய இடத்துல நான் வந்து இருக்க மாட்டேன். ஸோ அப்போ பாசிட்டிவ் ஆட்டிடியூட் என்ன, எனக்கு வந்து அரசியல் மேலே நல்லா இருப்ப இருப்பு இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ண என்ன பண்ணுவேன், அரசியலை பற்றி பேசுவேன், அரசியலை பற்றி பேசினா வந்து சந்தோஷம் அடைவேன். ஆனால் எனக்கு அரசியல் பிடிக்கல அப்படின்னா எனக்கு அரசியல் பற்றி பேசினாலே ஹேட் ஆகும், எனக்கு அரசியல் பற்றி பேசும்போது வந்து ஹேட் ஆகும். ஓகேவா? ஸோ அடுத்து impact on quality of life. So இதனால எனக்கு வந்து அரசியல் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து எப்படி இம்ப்ரூவ் ஆகும், எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா lead to a better quality of life, fostering personal and social wellbeing. So வந்து நான் அரசியல் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் இருந்தேன் அப்படின்னா நான் வந்து என்னோடய லைஃப் வந்து ஸ்மூத்தாக இது பண்ணிட்டு போவேன். அதே மாதிரி மக்களுக்கு ஆன விஷயங்கள் நல்ல நன் மக்களுக்கான நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு அரசியல் மேலே எனக்கு அரசியல் மேலே ஒரு நெகட்டிவ் தாட் வந்து வந்துருச்சு, ஒரு நெகட்டிவ் ஆட்டிடியூட் வந்துருச்சு அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா இது வந்து என்னுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப், என்னோட அந்த வாழ்க்கை தரத்தை வந்து கம்மி பண்ணிடும். ஓகேவா? எனக்கு வாழ்க்கை தரத்தை வந்து கம்மி பண்ணிடும். அதே மாதிரி எனக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ், ஏன்னா நம்ம இன்றைக்கி வாழக்கூடிய இதில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து அரசியல் மயமாக்க போகிறோம். அரசியல் வந்து பொலிட்டிக்ஸ் வந்து நம்முடைய நம்முடைய லைஃப்பை ஏதோ ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து இம்பாக்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்கு இல்லையா? அதனால் நம்ம நம்ம வந்து ஒரு அன்ஈஸியாக இருப்போம். நமக்கு வந்து நிறையா மென்டல் நமக்கு வந்து நிறையா மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து ஏற்படுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடுக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னா, நான் வந்து எனக்கு அரசியல் நல்லா பிடிக்குது அப்படின்னா, இது பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அப்படிங்கிறது என்ன எடுத்துக்கலாம்னா, அரசியல் எனக்கு பிடிக்குது, அரசியல் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். எனக்கு அரசியல் பிடிக்குது அப்படின்னா நான் வந்து என்னுடைய அந்த மென்டல் ஹெல்த் என்னுடைய மென்டல் ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். அதேமாதிரி எனக்கு ரெடி ஸ்ட்ரெஸ்லாம் வந்து கம்மியாகும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்சைட்டி, டிப்ரெஷன் எல்லாமே இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து பிடித்த வேலையை செய்யும் போது நம்ம எப்போவுமே வந்து என்ன பண்ண மாட்டோம், பயப்பட மாட்டோம், நமக்கு வந்து கடுப்பாக இருக்காது. ஆனால் எனக்கு வந்து பாலிடிக்ஸே பிடிக்கல அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எனக்கு என்னுடைய மென்டல் ஹெல்த் வந்து நல்லா இருக்காது. எனக்கு எப்போயுமே வந்து ஒரு மாதிரியாகவே ஒரு டிஸ்டர்பாகவே வந்து இருப்பேன். அடுத்து சோசியல் ரிலேஷன்ஷிப். இப்போது எனக்கு அரசியல் மேலே ஒரு ஒரு பாசிட்டிவான கண்ணோட்டம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து நான் வந்து சமூகத்தோட நான் வந்து இந்த சொசை சொசைட்டியோட நல்லா வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து யார் யாரெல்லாம் இது பண்ணணும் அவங்களுக்கும் எனக்கும் என்ன நல்ல ஒரு கனெக்ஷன் வந்து ஏற்படுத்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு பாலிடிக்ஸே பிடிக்கல, நான் பாலிடிக்ஸை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னா இது என்ன ஆகும், எனக்கும் சமூகத்துக்குமான எனக்கும் அந்த சொசைட்டிக்குமான ஒரு கனெக்ஷன் வந்து கட் ஆயிரும். ஓகேங்களா? நான் எல்லாமே தப்பு தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே போயிட்டு இருப்பேன். அதனால் எனக்கும் சொசைட்டிக்கும் மேலே ஒரு கனெக்ஷன் எதுவுமே வந்து இருக்காது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எப்போவுமே இந்த சமூகத்து மேலேயும் சரி, நான் வந்து அரசியல் மேலேயுமே சரி ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைமைக்கு தான் வந்து தள்ளப்படுவேன். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து பிஹேவியரல் டெண்டன்சி. எனக்கு வந்து இப்போ பாலிடிக்ஸ் வந்து இது பண்ணல அப்படின்னா என்னோட பிஹேவியரல் டெண்டன்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, likely to engage in constructive activities such as voting, volunteering and advocacy. So இந்த மாதிரி எனக்கு அரசியல் இது பண்ணுறப்போ என்னோட பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் வந்து நிறையா வாலண்டியரிங் ஆக்டிவிட்டி பண்ணுவேன். இந்த எலெக்ஷன் சம்மந்தமான எலெக்ஷன் டயத்தில் இந்த மாதிரி அரசியல் சம்மந்தமான விஷயத்தில் நான் நிறையா வாலண்டியரிங் வந்து பண்ணுவேன். பட் எனக்கு வந்து அரசியல் பிடிக்கல அப்படின்னா நான் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வந்து பண்ண மாட்டேன். ஓகேவா? ஸோ நான் அரசியலை டீக்ரேட் பண்ணுற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவேன். அடுத்து சிவிக் பார்ட்டிசிபேஷன். ஸோ அரசியல் எனக்கு பிடிக்கிறப்ப நான் நிறையா வாலண்டரி சர்வீசஸ் வந்து பண்ணுறது, மரம் நடுறது, அதேமாதிரி வந்து முதியோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுவேன். அதே இது எனக்கு நெகட்டிவ் ஆட்டிடியூட் இருக்குது அப்படின்னா நான் வந்து எந்த விதமான விஷயங்களுமே வந்து பண்ண மாட்டேன். நான் வந்து சொசைட்டிலேருந்து ரொம்ப ஐசோலேட் ஆகி ரொம்ப ஒதுங்கி தான் வந்து இருப்பேன். ஓகே, ஸோ இதான் வந்து பேசிக்கானது. இதுலேருந்து கேள்வி கேட்குறதுக்கு அந்த அளவுக்கு சான்சஸ் கிடையாது. பட் தெரிஞ்சுக்க, எனக்கு வந்து எனக்கு வந்து பாலிடிக்ஸ் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது அப்படின்னா நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஆக்ட் ஆவேன். இல்லை எனக்கு பா எனக்கு எனக்கு வந்து பாலிடிக்ஸ் மேலே அபிப்பிராயம் சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்னா நான் வந்து வேறு ஒரு மாதிரி வந்து ஆக்ட் ஆவேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த இதை வந்து பார்த்துங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் இருக்கு இல்லையா, இது எதுக்காக இந்த பப்ளிக் சர்வன்ட்ஸ்க்கு, சிவில் சர்வன்ட்ஸ்க்கு வந்து எதுக்கு இந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். First policy implementation. So கொள்கைகளை அமலாக்கம் படுத்துறது. ஸோ பாலிசிஸ், முக்கியமான பாலிசிஸ் ஆக்ட்லாம் பொறுத்தவரை இதை போடுறது யார்? இதை போடுறது வந்து என்னதான் வந்து எம்எல்ஏஸ் எம்பிஸ் வந்து இந்த சட்டங்கள்லாம் போட்டாலும் அதை நடைமுறைப்படுத்துறது யார் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நடைமுறைப்படுத்துறது வந்து பப்ளிக் அஃபீஷியல்ஸ் தான் வந்து நடைமுறை வந்து படுத்துவாங்க. ஸோ அதனால் public servants political leaning can attract how they approach implementing policy. Their enthusiasm or reservation about specific initiative may influence the efficiency or effectiveness of execution. So பொதுவாக வந்து இப்போ நான் வந்து பப்ளிக் சர்வெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து ஆட்சி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த அஞ்சு வருஷம் வந்து ஒரு அரசாங்கம் இருப்பாங்க, அடுத்த அஞ்சு வருஷம் வந்து வேறு அரசாங்கம் இருப்பாங்க. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நான் நியூட்ரலாக தான் இருக்கணும். நான் வந்து எந்த வித அரசாங்கத்துக்குமே வந்து ஃபேவர் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நான் ஒரு அரசாங்கத்துக்கு ஃபேவர் பண்ணுறேன், எனக்கு ஒரு அரசாங்கம் பிடிக்குது அப்படின்னா அடுத்த வருஷமும் அதே கவர்மெண்ட் தான் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. அடுத்த வருஷம் வேறு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணலாம். அதனால் நான் எப்போவுமே வந்து என்னோட விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டதாக ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து பார்க்கணும். எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்தாலும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். அப்படி பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னா, நான் அந்த கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இப்போ எனக்கு ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து வர்றாங்க அப்படின்னா அந்த ஸ்கீமை நான் நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், அவங்க கொண்டு வந்த ஸ்கீம் நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். இல்லை வேற ஒரு பார்ட்டி வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்கீமை நான் நல்லா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா மக்களுக்கு என் மேலே உள்ள நம்பிக்கை வந்து போயிடும். ஏன்னா அடுத்த எண்ட் ஆஃப் the டே வந்து யார் தான் வந்து மக்களோட டேரெக்டாக கனெக்டாக இருக்குது, மக்களோட டேரெக்டாக கனெக்டாக இருக்குது ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், இந்த மாதிரி சிவில் சர்வெண்ட் தான் கனெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அப்போது ஒரு பாலிசியை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், அவங்க அந்த ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து ஒரு நியூ ஒரு நியூட்ரலான பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து இருக்கணும். அதுக்கு அடுத்து decision making. So political attitude shape decision making process public service. So இந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூடை பொறுத்து தான் ஒரு ஒரு சிவில் சர்வெண்டோட பொலிட்டிக்கல் ஆட்டிடியூடை பொறுத்து தான் அவங்க அவங்க வந்து எந்த சமயத்தில் எப்படி வந்து டிசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து அவங்களுக்கு மாறும். ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பப்ளிக் ட்ரஸ்ட்டு. ஸோ மக்கள் மேலே இப்போ நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கேன், நான் வந்து ஒரு பர்டிகுலர் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவர் பண்ணுறேன், இல்லை பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஃபேவர் பண்ணுறேன், அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி எனக்கு வந்து ஃபேவர் பண்ணுறாங்க அப்படின்னா மக்களுக்கு என் மேலே உள்ள நம்பிக்கை போயிடும். ஓகேவா? என் மேலே ட்ரஸ்ட் வந்து போயிடும். இல்லை இவர் வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், இவர் வந்து இந்த கட்சியோட ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க மக்கள் வந்து என்னை வந்து என் மேலே இருக்க நம்பிக்கை போயிடும். இப்போ அந்த அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை சம்மந்தமான நபர் யாரோ ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த நபர் வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை சார்ந்தவராக இருக்கார், இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நிறையா ஃபேவர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, என்னை பார்த்து நம்பிக்கை இழந்துருவாங்க. ஸோ அதனால் பப்ளிக் ட்ரஸ்ட் வந்து போயிடும். ஸோ அப்போது perceived impartiality of public serve servants is integral to the building and maintaining the public trust. So அப்போது நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து மக்களுடைய அந்த ட்ரஸ்ட், மக்களுடைய அந்த நம்பிக்கை வந்து பெறணும் அப்படின்னா நான் வந்து எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்தாலும் நான் வந்து நியூட்ரலாக நடந்துக்கணும். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தப்பு பண்ணாலும் நான் தட்டி கேட்கணும். அதே மாதிரி எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி நல்லது பண்ணாலும் நான் வந்து அதை நல்ல விஷயமா பண்ணணும். ஓகே, ஸோ அப்போது நான் இந்த மாதிரி நியூட்ரலாக இருந்தேன் அப்படின்னா மக்களுக்கு என் மேலே என்ன பண்ணணும், என் மேலே நம்பிக்கை வந்து வரும். ஓகேங்களா? இந்த political attitude lead to visible bias. இப்போ மக்களுக்கு வந்து தெரியுது நான் வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் ஃபேவர் பண்ணுறேன் அப்படின்னா மக்களுக்கு வந்து என் மேலே இருக்க ட்ரஸ்ட் வந்து போயிடும். அடுத்து ஒர்க் பிளேஸ் டைனமிக், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து என்ன அப்படின்னா இந்த பணியிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் work place dynamic. So diverse political attitude with political service can foster rich discussion and innovate problem solving. ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து நான் வந்து எல் பொலிட்டிக்கல் டிஸ்கஷனில் ஓப்பனாக இருக்கேன். இல்லை இப்போ நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து நான் எனக்கு பிடிக்குது, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை பற்றி யாராச்சும் ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்க, இல்லை உண்மையாகவே எனக்கு எனக்கு பிடிச்ச பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஒரு குறை செஞ்சுட்டாங்க, ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை சுட்டி காட்டும் போது எனக்கு அதை ஏற்றுக்கிறதுக்கான மனப்பக்குவம் இருக்கணும். அது எப்போ வரும் அப்படின்னா நான் வந்து ஒரு நியூட்ரலாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு மனப்பக்குவம் வரும். நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மேலே சாஞ்சிட்டேன் அப்படின்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தப்பு பண்ணும்போது யாராச்சும் எனக்கு சுட்டி காட்டினா கூட எனக்கு கோபம் வரும், நான் அந்த விஷயத்தை ஏற்றுக்கிற மாட்டேன். ஸோ அப்போது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒர்க் பிளேஸ் டைனமிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஒர்க் பிளேஸ் டைனமிக்ஸ்க்காக இந்த ஒர்க் பிளேஸ் டைனமிக்ஸ்க்காக நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் யாருக்காக? இதெல்லாம் பப்ளிக் சர்வன்ஸ்க்கு. ஸோ அடுத்து வந்து ethical standard and public engagement. Public engagement இல்லையா, அடுத்து awareness of diverse political attitude. மக்களுக்கும் என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து கற்பிக்கிறதுக்கு நம்ம நியூட்ரலாக இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு ப்ராப்பரான விஷயத்தை வந்து கற்பிக்க முடியும். அப்படி நியூட்ரலாக இல்லாத பட்சத்தில் நமக்கு என்ன பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து பிடிக்குமோ அதுதான் வந்து நம்ம கற்பிப்போம். ஸோ அப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் வந்து பப்ளிக் சர்வன்ஸ்க்கு ஏன் ரிலவெண்ட் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம வேறு டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.